ஃப்ரெண்ட்ஸ், மாமனார் செஞ்ச கட்டலை பாருங்கள். இது வந்து நேற்று ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், உடஞ்சி முறிஞ்சு விழுந்துருச்சு. திரும்பவும் இந்த ரெண்டு குச்சி வெட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இது பழைய குத்துக்கால் அந்த பாட்டி வீட்டில் இருந்துச்சு, அந்த ரெண்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இது பாருங்கள் வேறு மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து ஹைட் கம்மி,
இது எந்த வீட்டு
இது ஹைட் கம்மி, இது வந்து ஹைட்டு அதிகமாக இருக்கும். இது தலைமேட்டுக்கு வச்சு அது கால்மேட்டுக்கு வச்சுட்டு அப்படி பெல்ட் வாங்கிட்டு வந்துட்டு ஏற்கனவே இருந்துச்சு, அவரே போட்டார். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ரெண்டு குச்சியும் தான் வந்து புதுசாக வெட்டிட்டு வந்திருக்கிறாரு. வெட்டிட்டு வந்து அவரே நேற்று செதுக்கி ஒரு ஷேப் கொண்டு வந்து, மெயினாக எங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து அவரே செஞ்ச கட்டல் தான் முக்கால்வாசி. ஆனால் இதெல்லாம் வந்து அந்த கடையில் கொடுத்து செதுக்கணும். இந்த மாதிரி டிசைன் வேணும்னா அம்மா வீட்டில் எங்ககிட்ட இருக்கிறதும் அவர் வெட்டிட்டு வந்து கொடுத்த கட்டைங்க தான்.
வீடு ரெண்டு மூணு இருந்துச்சா, அது எங்க மாமா இருந்துச்சா.
அப்புறமா இங்கே பாருங்க, இந்த பருப்பு மத்து கூட அவரே செஞ்சது தான். எப்படி இருக்குன்னு மாமியார் கழுவாம வச்சிருக்கு அதுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி அவங்களே செஞ்சுக்குவாங்க அந்த பருப்பு மத்து கட்டல். அப்புறம் அந்த களி கிளறுவாங்கல்ல பாருங்க, இந்த குச்சிகளை வச்சு தான் களி கிளறுறது. இதை வச்சு அப்படியே அழுத்தி காலில் மெட்டி பிடிச்சி கிளறுவாங்க. அதுக்கு ரெண்டு குச்சி தனியாக வச்சுருப்பாங்க. எல்லாம் அவங்களே வெட்டிட்டு வந்தது. இங்கே செதுக்கி இருக்கிறாரு பாருங்க. நேற்று ஃபுல்லாக உட்காந்து இதுதான் வேலை, கட்டல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செதுக்கி இந்த மாதிரி கட்டைக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ இது என்ன மரம்னு தெரில, இதுதான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமாம்மா. நம்ம கடையில் வாங்குற கட்டிலெலாம் உளுத்து போயிடும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வேஸ்ட்டு. இந்த நாய்க்குட்டி எங்கேருந்து இவங்களுக்கு வந்துச்சு தெரியல. இந்த நாய் யாரோ வீட்டிலேருந்து வழி தவறி வந்துருச்சு. இது என்னடானா மரத்தை சுற்றி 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 அப்படி சுற்றக்கூடாதுல கிறுக்கு பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி நடந்துக்குது இந்த நாய். அவுத்து விட்டோம்னா ஐயோ வித்தியாசமாக இருக்குது. ஏதோ கொஞ்சம் பாதிக்கப்பட்டதாட்டு இருக்குது. இதை கொண்டு வந்து இந்த லெமன் மரத்துக்கடியில் கட்டி வச்சு இந்த லெமன் விழுந்தா கூட நம்ம எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இந்த நாயை வளர்த்திட்டு இருக்காங்க பாருங்க. அந்த இடமே ஒரு மாதிரி மோசமாக பண்ணி வச்சிருக்குது. பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. இப்பெல்லாம் இந்த டாக்கை பற்றி நியூஸ் வர்றது வந்து பார்த்தா வளர்த்துற ஆசையே போயிடும் போல இருக்குது. கிராமத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையானது நம்மளே. இங்கே பாருங்க தேக்கு மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது இன்னும் விட்டாங்கன்னா ஒரு ஏதாவது ஒன்று செய்யறதுக்காக கதவு ஜன்னல் இது மாதிரிலாம்.
இந்த வீடு வேலைக்கே எல்லாம் போச்சுங்க. நான் கல்யாணமான புதுசுலலாம் நல்லா இருந்துச்சு. இந்த தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2 ரூம் இருக்குங்க, முன்னாடி ஒன்று, பின்ன இந்த சைடு ஒன்று. இது இப்போ எதுக்குமே ஆகாமல் போயிடுச்சுங்க. பாருங்க, ஃபுல்லாக இத்து விழுந்து இந்த கரும்பு தோகை போட்டு போட்டு அப்படியே மேய்ஞ்சிட்டே இருந்திருந்தாங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். அது போடாமல் விட்டு அப்படியே நல்லா வேஸ்ட்டாக போச்சு. 10-30 வருஷமாக இருந்தது, பராமரிக்காமல் விட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு. இருந்திருந்தால் இன்னும் சுகாஸ் பெருசானா கூட அப்படியே இருந்திருக்கும் நல்லா மெயின்டைன். அந்த பாட்டி வீடு எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுவும் இந்த மாதிரி வீடு தான். அது 40-50 வருஷமாக இருக்குது, 50 வருஷம் இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணியிருந்தா இதுவும் அழகாக இருந்திருக்கும் இந்த வீடு, குடிசை வீடு சூப்பராக. இப்போ கூட போடலாம், ஆனால் அந்த பனை ஓலையெல்லாம் கிடைக்காது. அந்த காலத்தில் மாதிரி பனை ஓலை இப்போ அதிகமாக கிடைக்கிறதில்ல. கிடைச்சா அதை போட்டு அது மேலே கரும்பு தொகை போட்டோம்னா சூப்பராக நீட்டாயிரும். மதிலெல்லாம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆராதனா பாருங்க, எப்பப்பப்பா இடமே இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சுத்தம் பண்ணி வச்சேன் கூட்டி. வேறு திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க மேடம்.
இது மண்ணு.
இங்கே இருந்தால் இதுதான் வேலை, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அதனால் சகுட்டுக்கு ஆட வேண்டியது மேடமும் சாரும். சார் விளையாட போயிட்டார் கோவிலுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களோட. அங்கேயே இருந்தால் வீட்லேயே அடைஞ்சு கிடப்பாங்க. அப்புறம் அங்கெல்லாம் இந்த மாதிரி மண்ணை குழச்சி ஆடுறதுக்கெல்லாம் நாங்கள் அதிகமாக விட மாட்டோம், திட்டிடுவோம். ஏன்னா மேடம்க்கு வந்து ஒரே ஜாலி தான். ஏங்க மேடம்?